தலைவருடைய இயக்கத்திற்கு மேலும் 5 ஆண்டுகள் தடை விதித்துள்ளது இந்திய அரசு. இது குறித்து தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியில் காண இருக்கோம். காணொலி சற்று டீட்டெயில்டாக இருக்கிறதால கொஞ்சம் நேரம் எடுக்கலாம். பொறுமையாக கவனிச்சிங்கன்னா என்ன காரணம் அவர்கள் கூறுகிறாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். புதுடெல்லியிலேருந்து இன்றைய தினம் உள்துறை அமைச்சகத்திலேருந்து வந்திருக்கிற இந்த அறிவிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழீழ விடுதலை புலிகள் அப்படிங்கிற அந்த இயக்கத்திற்கான தடைங்கிறது மேலும் 5 ஆண்டுகள் நீடிக்கப்படுகிறது. அதற்கான காரணம் அவர்கள் கொண்டுள்ள அந்த கொள்கை, தமிழீழம் அது எங்களுக்கு வென்றே ஆக வேண்டும்னு அவங்க இருக்காங்க. இந்த கோட்பாடு அப்படிங்கிறது இந்திய இறையாண்மைக்கு எதிராகவும் பிராந்திய ஒருமைப்பாட்டையும் அச்சுறுத்துகிறது. இந்திய பிரதேசத்திலிருந்து ஒரு பகுதியை யூனியனாக பிரிச்சுக்கிட்டு போனால் எவ்வளவு மோசமாக இருக்குமோ அந்த சட்ட விரோத வரம்புக்குள்ளே தான் இவர்களுடைய இந்த தமிழீழம்ங்கிறது வருது. ஸோ இதற்கு குறிப்பிட்டு அவர்கள் 3-4 சட்ட திருத்தங்களை காட்டிவிட்டு இது எல்லாமே மிக முக்கியமான காரணமாக இருப்பதால் இது சட்டவிரோதமாக இருக்கும் அப்படிங்கிறதால 21 நவம்பர் 2019 தேதி அப்போவே அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இப்போ மீண்டும் அதே மாதிரியான ஒரு விஷயத்தை பதிவு செய்ததாக அவர்கள் குறிப்பிட்றாங்க. சரி, ஓகே. இப்போ புலிகள் தொடர்ச்சியாக நாட்டுடைய ஒருமைப்பாடுக்கு பாதுகாப்பு இல்லாமல் பாதகமான நடவடிக்கைகளை ஈடுபட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு குறிப்பிடுறாங்க. அதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் காரணம், 2009 மே மாதம் இலங்கையில் இராணுவ தோல்வி பிறகும் கூட புலிகளின் ஆதரவாளர்கள் பார்த்திங்கன்னா ஈழம்ங்கிற கருத்தை கைவிடலை. தொடர்ச்சியாக அந்த பிரச்சனையை நோக்கி அவங்க ரகசியமாக நிதி திரட்டுறது, பிரச்சார நடவடிக்கைகள் செய்வது, எஞ்சியிருக்கும் தலைவர்களை வச்சு அவங்க சிதறிய செயல்பாடுகளெல்லாம் ஒன்றிணைத்து உள்நாட்டுக்குள்ளே ஒரு சர்வதேச அளவில் ஒரு அணியை கட்டமைக்கிறாங்க அப்படின்னு பதிவு செய்திருக்காங்க. அதற்கு ஆதரவான குழுக்கள் மட்டும் இல்லாமல் மத்தியில் பிரிவினைவாத போக்கை தான் அவங்க தொடர்ச்சியாக முன்னெடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்தியாவிலையும் குறிப்பாக தமிழ்நாட்டில் அவர்களுக்கு ஆதரவாக ஒரு மிகப்பெரிய தளத்தை மேம்படுத்தி வராங்க. இது இறுதியில் இந்தியாவுடைய பிராந்திய ஒருமைப்பாட்டின் மீதான வலுவான சிதைந்த செல்வாக்கை பெறுற மாதிரி ஏற்படும். வெளிநாட்டில் இருக்கவங்க ஏற்கனவே பார்த்திங்கன்னா புலிகள் ஆதரவாக இருக்கவங்க முழுக்க முழுக்க அவர்கள் தோல்விக்கு காரணம் இந்திய அரசு அப்படிங்கிறதும், தமிழர்கள் ஏற்கனவே இந்த இந்திய மத்திய இருக்கக்கூடிய இந்திய அரசு மேலே அவங்க கோபத்தில் தான் இருந்துகிட்ருக்காங்க. ஸோ இந்திய அரசியல் அமைப்பு மீது தமிழக மக்களிடம் ஒரு அதிக அளவு வெறுப்புணர்வு இதனாலே உண்டாக்கப்படுது அப்படின்னு பதிவு செய்திருக்காங்க. தடை அமலில் இருந்தபோது கூட புலிகளுக்கு ஆதரவான அமைப்புகள் மற்றும் தனிநபர்களோட செயல்பாடுகள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த சக்திகள் புலிகளுக்கு தமது ஆதரவை வழங்க தொடர்ச்சியாக முயற்சிக்கிட்டு இருக்காங்க. இது யாரை குறிப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்களே புரிஞ்சுக்கங்க.
இங்கே தேசிய தலைவருடைய செயற்பாட்டாளர்கள், ஆதரவாளர்கள், அவர்களுடைய அமைப்பு, அவர்களுடைய நடவடிக்கையை கட்டுப்படுத்துவதில் அரசு இயந்திரம் நடவடிக்கை பற்றி இந்திய கொள்கை வந்து விரோதமாக எதிர்த்திருக்காங்க. முழுக்க முழுக்க தலைவருடைய அந்த குழுவுக்கும் அல்லது பிரிவினருக்கும் எதிராக சட்டவிரோத நடவடிக்கைகள் அப்படிங்கிறது 1967 கீழே பதிவு செய்யப்பட்ட கடைசியாக வெளியிடப்பட்ட ஒரு வீடியோவில் இது பதிவு செய்திருக்காங்க. மே 14, 2019 தேதியில் புலிகள் மற்றும் அதன் எஞ்சிய அங்கத்தவர்கள் பின்பற்றும் பல்வேறு ஆதரவாளர்கள் எல்லாரும் குற்ற செயலில் அதிகமாக ஈடுபட்டிருக்கிறதா குறிப்பிடுறாங்க. அதாவது போதைப்பொருள் கடத்துதல், அப்புறம் ஆயுதங்கள் கடத்துதல், இது அவர்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக இந்திய அரசு அவர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா விடுதலை புலிகள் மேற்படி இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிராக இருக்காங்க. இதை தான் ஏற்கனவே அவங்க பதிவு செய்திருக்காங்க. பொது ஒழுக்கத்திற்கும் அச்சுறுத்தலாக இருப்பது நம்மளுடைய இயக்கம் அப்படின்னு அவங்க பதிவு செய்கிறாங்க. அதனை ஒரு சட்டமாக அறிவிக்கப்பட வேண்டும், இவர்கள் ஒரு சட்டவிரோத சங்கம் அப்படிங்கிறத மத்திய அரசு டிக்ளரேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கு மேலே நம்ம எடுக்கிறது முடிவு என்ன அப்படின்னா, இது எல்லாருக்கும் தெரிந்தது தான், ஏற்கனவே சொன்னது தான். நிச்சயமாக தடை அப்படிங்கிறது கொண்டு வந்தது தான். இந்த மாதிரி இப்போ நான் சொன்ன அத்தனை விடயங்களும் இருக்குல்ல, பல விஷயங்களை வந்து சீர்குலைக்கும் நோக்கோடவும் பிரிவினைவாத எண்ணத்தோடவும் ஒருமைப்பாடு இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிராகவும் அதனுடைய வலுவான எல்லா விஷயத்தையும் இந்திய குடிமக்களுடைய பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருப்பது அப்படின்னா அது நம்மளுடைய தேசிய தலைவரின் அந்த இயக்கம்தான். அதனால் அதனை எப்போதும் தடை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த 5 ஆண்டு தடை அப்படிங்கிறத பதிவு செய்திருக்காங்க. இது நடைமுறையில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய தினம் இந்த செய்தி வெளிவந்திருக்கு. இது குறித்து உங்களது பார்வைகள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க. முழுக்க முழுக்க அவர்கள் சொன்ன காரணத்தை நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த காரணத்துக்கு உங்களது பதில்கள் என்ன அப்படிங்கிறதையும் சேர்த்தே நீங்கள் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.